வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொடைக்கானல் நில மோசடி பற்றி உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வீடியோ கிட்ட போட்டிருக்கேன். கடந்த வீடியோவில் கூட நான் இனிமேல் உண்மை ஜெயிச்சதுக்கப்புறம் தான் நான் வீடியோ போடுவேன்னு சொல்லியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், விசாரணைக்கு முன்னால் ஏப்ரல் மாதம் இப்படி இருந்த இடம் திண்டுக்கல்லில் நடுவர் நீதி அம்மா நீதிபதி அம்மா வந்து விசாரணைக்கு அனுப்பி விட்டதுக்கப்புறம் அப்படி இருந்த இடம் இங்கே பாருங்கள், விசாரணைக்கு அப்புறம் இப்படி மாறிக்கிட்டு இருக்குது. ம் இது ஆர்டிஓ விசாரணைக்கு அப்புறம் இவ்வளோ வேலை நடக்குது அப்படின்னா அப்போ இந்த இதை யாரை நம்ம சொல்கிறது? ம் பாவம் இந்த மனுஷன், அவர் வந்து தன்னோட சொத்தையே வாங்காமல் போய் சேர்ந்துட்டார். எல்லாருக்கும் இந்த நிலமை தான், சரிங்களா? யாரும் எதையும் கொண்டு போக போகிறது கிடையாது. ஆனால் இதெல்லாம் பெரிய சாபம், சரிங்களா? பரிகாரம் தேடுறதுக்கு உலகத்தில் யாருமே இல்லை, சரியா? ஆனால் ஆண்டவர் கையில் இருக்க தீர்ப்பை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அது ஒன்று தான் எங்களால் சொல்ல முடியும், சரியா? இவர் இடத்துக்காக இவர் எவ்வளோ போராடி இருப்பார். விசாரணைக்கு முன்னால் ஆர்டிஓ நிறுத்தி வேலை செய்யக்கூடாதுன்னு வச்ச இடம், ம் விசாரணையில் வந்து வேலை செய்யக்கூடாது, நான் கோர்ட்டுக்கு அனுப்ப போகிறேன், வேலையை செய்யக்கூடாதுன்னு சொன்ன ஆர்டிஓ, ஆனால் விசாரணைக்கு அப்புறம் இவ்வளோ வேலை நடக்குதுன்னா என்ன பண்ணுறது? பாருங்கள், இதுதான் லூர்து சாமியோட பில்டிங்கு. இந்த பில்டிங்குள்ளே அந்த ஒம்பது சென்டு இடம்தான் அது. ஆர்டிஓ விசாரணைக்கு வந்து ஆர்டிஓ வந்து விசாரணை முடிஞ்சு இப்போ வேலை செய்யும்போது போன வாரம் நான் போய் ரொம்ப வருத்தப்பட்டு நாங்கள் பேசினோம். விஓவை வந்து அனுப்பி விட்டார் ஸ்பாட்டுக்கு. ஆனால் விஓ வந்து அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காரு, சரிங்களா? அந்த பே எல்லாம் மறைச்சிருக்கு. ஆனாலும் பாருங்கள், வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. யார் வந்து சொன்னாலும் இந்த வேலை நிற்காது, இது நடக்கும். அப்போ அவர் யார்? சரியா? அப்போ கொடைக்கானலில் உள்ள எல்லா அதிகாரிகளையும் அவர் கைக்குள்ளே வச்சிட்டாரு அப்படின்றது திண்ணக்கமாயிருச்சு. வச்சுக்கோ, நீ எத்தனை பேரைனாலும் கையில் வச்சுக்கோ, எத்தனை அதிகாரிகளைனாலும் வச்சுக்கோ, சரிங்களா? ஆர்டிஓ சார் விசாரணை தாமதமாக விசாரணை முடிஞ்சு தாமதம் ஆகுது தாமதம் ஆகுதுன்னொன்னே எங்களுக்கு அப்பயே மனசில் வந்து நறுக்குன்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அது வந்து ஏன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, சரிங்களா? ஏன்னா இவங்க லேட் பண்ண லேட் பண்ண இவர் பில்டிங்கை பண்ணி முடிக்கட்டும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி எனக்கு தோணுது, சரிங்களா? பரவாயில்ல, நீங்கள் கட்டுங்க. ஆனால் ஒன்று, என்னதான் இருந்தாலும் சரி, என்ன சட்டம்னு ஒன்று எவ்வளோ உயிரோடு இருந்துச்சு, நீதின்னு ஒன்று உயிரோடு இருந்தால் அந்த நீதி என்றைக்காவது எந்திரிச்சு வரும். எத்தனை அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணாலும் சரி, சரியா? எத்தனை காவல்துறை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, நீதிக்கு உயிர் இருந்தால் அது எழுந்து வரட்டும், எழுந்து வந்து அது ஜெயிக்கட்டும், சரிங்களா? ம் இப்போ இப்போ இதையுமே இவ்வளோ ஃபோர்ஜரி பண்ணவர் என்னோடய அப்பா சொத்தை எங்கள் அத்தா நாங்களே பாகப்பிரிவினை பண்ணலை, என் அப்பா சொத்து எனக்கு இல்லையாம். ஆ அப்படின்றதுக்கு இவர் யார்?
இரு, நில்லுங்க ஒரு நிமிஷம்.
இல்லை கேட்குறேன்.
எப்படி நில்லுங்க, இங்கிட்டு வராதீங்க.
பண்ணுங்க பண்ணுங்க, வேலை பண்ணுங்க. நான்லாம் இப்போ மனசு ரொம்ப திருப்தி ஆகிட்டேன். ஏன் தெரியுமா? ஒருத்தர் அனுப்புவார் ஆண்டவருன்னு சொல்லியிருக்கேன் பாருங்க, கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
சரிங்களா? அது யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தர் வருவார், நீதியின் தேவனை கடவுள் கண்டிப்பாக அனுப்புவார். சரிங்களா? அன்னைக்கு வந்து வெற்றி யாருக்கு அப்படின்றத விடவும் நியாயம் யாருக்கு, உண்மை ஜெயிச்சிச்சா இல்லையா, உண்மை குழி தோண்டி புதைக்கப்பட்ட உண்மை எந்திரிச்சு வந்துச்சா அப்படின்னு பார்த்துக்குவோம்.
இருக்கு, வாங்க. ம். நில்லுங்க ஒரு நிமிஷம். எப்படி நில்லுங்க, இங்கிட்டு வராதீங்க.
அப்படி இந்த உண்மை ஜெயிக்கலன்னு வச்சுக்க, உண்மையிலே நீதிக்கு உயிர் இல்லை.
ம்.
சரியா? எல்லாரும் நீதிமன்றம் போ, நீதிமன்றம் போ, நீதிமன்றம் போகிறான். அப்புறம் மாவட்ட ஆட்சி எதுக்கு, நில மோசடி பிரிவு எதுக்கு, வட்டாட்சி எதுக்கு, கோட்டாட்சி எதுக்கு, நகராட்சி எதுக்கு, காவல்துறை எதுக்கு சொல்லுங்கள். ஏழைகள் கோர்ட்டுக்கு போவாங்களா?
ம்.
இல்லை கேட்குறேன். போய் நாங்கள் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அனுபவிச்சுட்டு வந்திருக்கோமே, பத்தலையா? ம் திரும்ப திரும்ப எங்களை கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டில் எங்கள் பேப்பரே ஃபைல் பண்ண விடாமல் தடுக்கிறாரே, அது தெரியாதா?
செய்யட்டும் விடு அதிகாரிகள்.
ம் அதை சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டேன்றீங்க. ம் எவ்வளோ தனம், எவ்வளோ ஃப்ராடு உள்ளே நடக்குது. இதற்கு எல்லாமே உடந்தையாக இருக்காங்க எல்லா துறைகளும். பரவாயில்லப்பா, நீங்கள் சேர்த்து வைக்கிற புண்ணியந்தான் அதிகாரிகளாக ஆகிய உங்கள் பிள்ளைகளுக்கு. அவ்வளோதான். பத்து ஏழைகளுக்கு உதவி செஞ்சீங்கன்னா தர்மம் தலை காக்கும். சரிங்களா? இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆண்டவர் தப்பு பண்ணுறவனுக்கு துணைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கானதை நீங்கள் கண்டிப்பாக வாங்காமல் விட மாட்டீங்க. சரிங்களா? இன்றைக்கி அவர் செய்கிறது உங்களுக்கு வந்து பெருசாக தெரியுது. அவரை ஜெயிக்க வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஏழைகளை வாழ வைக்கணும்னு நீங்கள் நினச்சி கூட பார்க்கல. அப்படி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா எங்களுக்கு உதவி செஞ்சுருப்பீங்க. சரிங்களா? பரவாயில்ல, நீங்கள் அவருக்கே சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா பொய் தானே ஜெயிக்கும், பணம் தான் ஜெயிக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.